ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஒரத்தநாடு வந்திருக்கோம். நைட்டு நாங்கள் அந்த திருத்தணி முன்னாடி கனகம்மாள் சத்திரம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வண்டி ரொம்ப நேரம் வேன் 1.5 மணி நேரமாக நின்றுந்தாங்க அண்ணெல்லாம். வேகமாக வந்து வேனில் ஏறி ஸ்ட்ரைட்டாக டயரில் தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு இப்போ தான் வந்து இறங்கினோம். இப்போ ரூமுக்கு போகிறோம். ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதான். அண்ணன் வந்து சூப்பராக சிங்கிங்லாம் பண்ணுவார். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், மனோகரன்.
இல்லை,
அவர் தளபதி மாதிரி பண்ணுவார், அஜித் மாதிரி பண்ணுவார், நல்லா சூப்பராக இருக்கும்.
தேங்க்ஸ்ண்ணா.
அதுக்காகவே மெயினாக வந்திருக்கேன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
நான் எல்லாமே பண்ணுவேன்.
எல்லாமே அண்ணன் பண்ணுவார். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகேவாண்ணா? ஃப்ரெஷ்ஷப் ஆகிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். வேன் வந்துட்டுருக்கு. சரி, மெயின் ரோடு வந்துட்டோம். பார்த்தா இங்கே இது சூப்பராக இருக்குது கோட்டை. இந்த பாருங்க, தேர் மாதிரி கட்டியிருக்காங்க.
தேர் தேர்
அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க தேர் மாதிரி பில்டிங். பழைய பில்டிங்கு தேர் மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரத்தநாடுல தேர் மாதிரி தேர் மாடலில் கட்டியிருக்காங்க.
தேர்
செமையாக இருக்குது. பகலில் வந்தால் இன்னும் சூப்பராக தெரிஞ்சிருக்கும்.
5 கிலோமீட்டர்
வேன் ஏறிட்டோம். வாங்க ஸ்பாட்டுக்கு போவோம். ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். ஸ்டேஜ் வேறு லெவலில் இருக்குது. பாய்ஸ்லாம் ஃபஸ்ட் சாங் ரெடி ஆகுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நான் ஒன்றும் வீடியோ தான் எடுக்க முடியல, எப்பயுமே நம்ம பர்ஃபார்ம் பண்ணுறதால. இதெல்லாம் லைட்டிங்லாம் கைட்டிட்டு இருக்காங்க. தேர் சூப்பராக இருக்குது. தேர் சூப்பராக வேறு லெவலில் இருக்காங்க. அம்மா தாயே சூப்பராக இருக்காங்க. அழகா
என் வண்டியை பிரித்து அந்த வண்டியை கலந்துட்டு அந்த வண்டியை.
சூப்பராக இருக்காங்க. பார்த்தீங்களா தேர் வேறு லெவல் தேர்.
கோயில். இதுதான் அம்மாவோட கோயில். இப்போ எங்கே நம்ம நிகழ்ச்சி வந்தோம்னா ஒரத்தநாடில் தென்னை மாநாடு அருள்மிகு காவேரி மாரியம்மன் கோவில். அங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி வந்திருக்கோம். எப்படி பார்த்தீங்கன்னா, நான் இந்த நோட்டீஸில் பார்த்தேன் இப்போ தான். அது பார்த்தீங்கன்னா உள்ள ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஒரு கோயில் சூப்பராக இருக்குது. ஆற்றுக்குள்ளே அழகாக கப்பல் மாதிரி இருக்குது. கப்பல் உள்ள சாமி இருக்காங்க. இங்கே சாமி இருக்காங்க. இல்லை, லைட்டிங் டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க இங்கே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி முடிஞ்சு சென்னை கிளம்பிட்டோம். காஃபி சாப்பிட வந்தோம். ஃபில்டர் காஃபி சுட சுட காஃபி ரெடி. சுட சுட காஃபி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.